Bengaluru RT நகரில் உள்ள வீனஸ் அரங்கில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற குருத்திகா ஆயுர்வேத மைய திறப்பு விழா மற்றும் இயற்கை மருத்துவ விழிப்புணர்ச்சி முகாமில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முனைவர் எஸ் டி குமார் அவர்கள் இயற்கை மருத்துவத்தின் மகத்துவம் குறித்து சிறப்புரையாற்றினார். அப்போது இயற்கை மருத்துவத்தின் மகத்துவத்தை மக்கள் புரிந்து கொண்டு தங்கள் உடல் நலத்தை பேணிக் காக்க உரிய சிகிச்சை பெற வேண்டும். நமது முன்னோர்கள் பக்க விளைவுகள் இல்லாத சிறப்பு சிகிச்சை முறையை நமக்கு விட்டுச் சென்றுள்ளனர். அதனை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தினார்.
எனக்கு பேச வாய்ப்பு ஏற்படுத்தி தந்த வேளாண் விஞ்ஞானி ஐயா மதியழகன் அவர்களுக்கும், சக்திவேல் திருச்சியை சார்ந்த அவர்களுக்கும், அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்து ஒரு சில கருத்துக்களை இங்கே நான் சுருக்கமாகவே பேசி விடைபெறுகிறேன். என்பது இயற்கையை சார்ந்த நிலையிலிருந்து தங்களை முன்னெடுத்து செல்வதுதான் என்பதிலே நான் உண்மையிலே பெருமைப்படுகின்றேன். காரணம், இன்றைய சூழ்நிலையில் இயற்கை மருத்துவம், இயற்கை வேளாண்மை இவைகளெல்லாம் எந்த அளவுக்கு தேவைப்படுகிறது என்பதை நாம் இன்னும் மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய நிலையிலே இருக்கிறது. அப்படி புரிய வைக்க வேண்டிய நிலையிலே இருக்கின்றதால் அதற்காக இது போன்ற பல்வேறு கூட்டங்களை நடத்தி மக்கள் மத்தியிலே இயற்கை மருத்துவத்தை பற்றியும் இயற்கை வேளாண்மையினுடைய ஒரு சிந்தனையையும் நாம் ஊக்குவிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இங்கு நான் பேச வேண்டும் என்று சொன்னால், பன்னெடுங்காலமாக நாம் விவசாயத்துறையிலே இயற்கை உரத்தை தான் நாம் பயன்படுத்தி வந்தோம். ஆனால் 1800 ஆண்டு வாக்கிலிருந்துதான், அதாவது 200 ஆண்டு காலகட்டத்தில் இருந்துதான் இங்கே ரசாயன உரங்கள் முன்னுக்கு வந்தன. அப்படி ரசாயன உரங்கள் அங்கே வந்த நேரத்துக்கு தான் பல்வேறு மாற்றங்கள் மனித உடலில் ஏற்பட்டது, நோய்கள் பெருக ஆரம்பித்தன. அதற்கு முன்னால் இயற்கை உரங்களை பயன்படுத்தி மனிதன் விவசாயத்தை செய்தால் நாம் நன்றாகவே இருந்தோம். எப்பொழுது ரசாயன உரங்கள் இந்த நாட்டிலே அறிமுகப்படுத்தப்பட்டதோ, விவசாயிகள் அதை ஏற்றுக்கொண்டார்களோ, அப்போதிலிருந்துதான் மனிதனுக்கு பல்வேறு உடல் நோய்கள் ஆரம்பிக்க துவங்கியது. அந்த ரசாயன உரங்கள் வேண்டாம், இயற்கை உரங்களை நாம் பயன்படுத்துவோம் என்று நமக்கு ஒரு வழிகாட்டியாக நம்மளோடு வாழ்ந்தவர் நமது நம்மாழ்வார் அவர்கள். அவரை இந்த நேரத்திலே நாம் நன்றி கூற வேண்டும்.
அவர்தான் பட்டி தொட்டி எங்கும் தமிழகத்திலே சுற்றி திரிந்து இயற்கை வேளாண்மையினுடைய மகத்துவத்தை நமக்கெல்லாம் எடுத்து சொன்னார்கள். அப்படிப்பட்ட அவருடைய கருத்து தான் இன்றைய தினம் பரவலாக எல்லா பகுதியிலும் அது விரிந்து பறந்து கொண்டிருக்கிறது. இங்கே இந்த ப்ராடக்டை பற்றி பேசும்போது எனக்கு சொன்னார்கள், இப்பொழுதெல்லாம் பூச்சிக்கொல்லி மருந்துகள் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன. அதாவது அந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள் எல்லாம் ரசாயன உரங்களால் பூச்சிக்கொல்லி மருந்துகளாக இருக்கின்றன. நீங்கள் பார்க்கின்றீர்கள், அந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளிலே எந்த விதமான ஒரு ஆபத்து இருக்கின்றது என்பதை நாம் யாரும் உணர மறுக்கின்றோம். ஒரு உண்மையை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். எனக்கு தெரிந்த நண்பர் ஒருவர் ஒரு முறை என்ன செய்தார், திராட்சை வாங்கினார். கடையில் போய் திராட்சை வாங்கிவிட்டு அந்த திராட்சையை அப்படியே சாப்பிட்டார். அவருக்கு என்ன ஏற்பட்டது என்று சொன்னால் வயிற்று வலி, கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டது. ஃபுட் பாய்சன் ஆகிவிட்டது. அந்த திராட்சை தான், சாதாரண திராட்சை என்று பார்த்தால் அதில் அடித்திருந்த பூச்சி மருந்து கொள்ளிதான். அந்த ரசாயனம் அது அப்படியே இருந்தால் அதை கழுவாமல் அவர் ஒரு திராட்சை எடுத்து சாப்பிட்ட காரணத்தினால் அவருக்கு கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டு அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகிவிட்டது. காரணம், அதிலே கலந்திருந்த அந்த கெமிக்கல்ஸ், அதுதான் காரணம். அவைகளெல்லாம் மாற்ற வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். நாம இன்னைக்கு அதை இயற்கை உரத்தை பயன்படுத்தி, இயற்கை மருத்துவத்தை பயன்படுத்தி அந்த புழுக்கள் சாவதற்கு நாம் செய்திருந்தோமையானால் அவருக்கு அப்படிப்பட்ட சோதனை ஏற்பட்டிருந்தால் அவருக்கு மட்டுமல்ல பலருக்கும் இது நிகழ்ந்திருக்கிறது. ஆக இங்கே நான் கேட்கும் போது ஒன்றை சொன்னேன், இப்படி இந்த செடிகளாகட்டும் கொடிகளாகட்டும் அல்லது பயிர்களாகட்டும் இவைகள் வளைவதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது வேர்கள். அந்த வேர்களிலும் புழுக்கள் இருக்கின்றன. அந்த புழுக்களை முதலில் கொன்றால்தான் நிச்சயமாக அந்த செடியோ அல்லது பயிரோ மிக சிறப்பாக வளரும். அப்படி வேர்களிலே இருக்கின்ற புழுக்களை ஒரேடியாக சாகடிக்காமல் அதற்கு மயக்கத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக அது மெல்ல மெல்ல இருந்து அந்த வேர்கள் வளமாகி வழிவகுப்பதற்காக இங்கே நாங்கள் சில ப்ராடக்டுகளை தயாரித்திருக்கின்றோம் என்று எம்ஐ லைஃப் ஸ்டைல் அவர்கள் சொன்னார்கள். நான் அவர்களுக்கு நன்றி சொல்ல. இங்கே பல்வேறு சாதனங்களை எனக்கு காட்டினார்கள். இதில் வந்து நான் பார்க்கும்போது முக அழகு சாதனங்கள், குறிப்பா நம்ம வந்து முக அழகு சாதனங்களை பார்த்தோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அழகு சாதனங்கள் தோல் நோய்கள் ஏற்படாது. அந்த தோள்கள்ல வந்து நம்ம வந்து நம்மளுடைய நிறத்தை சீராக வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய முகத்தில் ஏற்படக்கூடிய அந்த தடிமன்கள், அந்த ஈரப்பதங்களை சரியா வச்சிருக்கோம். முகத்துக்கு சுருக்கங்கள் விடாம பாதுகாத்திருக்கோம். அதே நேரத்தில் நமக்கு ஏற்படுகின்ற அந்த கரும்புள்ளிகள், அந்த வெண்புள்ளிகள் போன்ற பல தோல் நோய்கள் வருகின்றன.
இவைகளெல்லாம் நாம் சரி பண்ணுவதற்கும் சரி செய்வதற்கும் நாம் வந்து இன்னைக்கு அழகான பெட்டிகளிலே அடைக்கப்பட்டிருக்கின்ற ரசாயன கலவை நிறைந்த அந்த பொருட்களை கடைகளிலே வாங்கி நாம் முகங்களிலே அதை போட்டுக் கொள்வதாலும் அந்த தோள்களிலே நாம் செய்வதாலும் நமக்கு வந்து சில நேரங்களிலே அது முகத்தை விகாரமாக மாற்றி விடுகிறது. இந்த நாம் நடந்து போகின்ற ஏற்படுகின்ற நேரத்திலே ஏற்படுகின்ற துகள்கள் நம்முடைய முகங்களிலே பதிந்து நம்முடைய முகப்பொலிவை இழந்து விடுவதற்காக நாம் பல்வேறு ரசாயன கலந்த கிருமிகளை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதே இயற்கையை பயன்படுத்தினால் நிச்சயமாக அந்த தோல் நோயின் மூலமாகவும் முகத்திற்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஆக இயற்கை மருத்துவம் என்பது இன்றைக்கு மிக முக்கியமாக இருக்கிறது. இந்த இயற்கை மருத்துவத்தை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒன்றை தெளிவாக சொல்லுகின்றேன். ஒன்று கொரோனா. நிறைய பேர் கொரோனா காலத்திலேதான் இயற்கை மருத்துவத்தை நாடி வந்தார்கள். காரணம், அப்பொழுதுதான் கபசுர குடிநீரை எல்லாரும் என்னவென்று தெரிந்து கொள்ள ஆரம்பித்தார். அதை குடிக்கவும் ஆரம்பித்தார். நல்ல நிலைக்கு தன்னுடைய உடல்நிலையை அமைத்துக் கொள்ளவும் ஆரம்பித்தார். ஆக அப்பொழுதுதான் அவனுக்கு இயற்கை மருத்துவத்தினுடைய பயன்பாடு பொதுவாக எல்லோரும் அறிய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதுபோல் பிளேட், அதாவது வந்து பிளேட்லெட் குறைவாகிற நேரத்தில், இந்த சிக்கன்குனியா வர நேரத்தில் அவன் வந்து பப்பாய் மரத்துடைய இலைகளை பறிச்சு அதை அரைச்சு குடிக்க ஆரம்பிச்சான். அதே போல நீலவேம்பு கஷாயத்தை அவன் குடிச்சான். அதன் பிறகுதான் அதுக்கு வந்து எந்த அளவுக்கு அதுக்கு மருத்துவ சக்தி இருக்கு இயற்கை மருத்துவத்திற்கு என்பதை நாம எண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அன்னைக்கு ஏற்பட்டது. ஆனா அதோடு முடிச்சுக்கிட்டோம். அன்னைக்கு அந்த கொரோனா காலத்துல நாம வந்து மிளகு, சீரகம், சோப்பு இவைகளெல்லாம் வச்சு ஒரு கஷாயமா போட்டு நாமளே வீட்டுல போட்டு குடிச்சு வெளியே போகாம, ஹோட்டல் போகாம, எந்த சாப்பாடு சாப்பிடாம வீட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு நிம்மதியா இருந்தோம். எப்போ கொரோனா போச்சோ உடனே ஹோட்டல்களுக்கு படையெடுக்கிறோம், உடனே பல்வேறு நிலைகளுக்கு நம்ம ஆளாக்கிறோம். அதனால மீண்டும் உடல் நோய்கள் நம்மை வந்து தாக்க ஆரம்பிக்கும். மருத்துவத்திலே இருந்த நாம அந்த இயற்கை மருத்துவத்தின் மகத்தை அறிந்தவர். இவைகள் மத்தியில சில இயற்கை மருத்துவத்தை பற்றி நாம் பெரிதாக பேசிக் கொண்டிருக்கிறோம். தெரிவித்து நான் அதெல்லாம் போனால் அந்த அரசியலுக்கு போய்விடும் என்ப காரணத்தை நான் சொல்லவில்லை. காரணம், சிலர் அருவருக்கத்தக்க முறையிலே இயற்கை மருத்துவத்தை பற்றி தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார். அவைகள் மனிதனுக்கு இயற்கை மருத்துவத்தை மீது ஒரு வெறுப்பையும் ஒரு கசப்புணர்வு ஏற்படுத்துவது போல அது அமைகிறது.
அது மட்டுமல்ல, இன்றைக்கு சந்தைகளிலே நான் இங்கே இருக்கின்ற இது போன்ற மருத்துவ இயற்கை மருத்துவத்தை சார்ந்த நண்பர்களையும் இயற்கை மருத்துவத்தை சார்ந்த மருத்துவர்களையும் நான் கேட்டுக்கொள்வதால் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு சந்தைகளிலே இயற்கை மருத்துவம் என்றாலே ஒரு பார்வை, தவறான பார்வை ஒன்று பதியப்பட்டுக் கொண்டு வருகிறது. காரணம், நீங்கள் எங்கே பாருங்கள், வாட்ஸ்அப்பை பாருங்கள், அல்லது வந்து யூடியூப்பை பாருங்கள், அல்லது வந்து நெட்டுகளிலே எல்லாவற்றையும் பாருங்கள், எல்லாவற்றிலும் விளம்பரங்கள் வருவது. அதாவது இயற்கை மருத்துவம் என்று சொன்னால் ஆண்மை குரலுக்கான மருத்துவம் என்கின்ற தவறான கருத்தை, என்கின்ற அந்த கருத்தை மட்டுமே பலர் விளம்பரங்களாக வைத்து ஏதோ இயற்கை மருத்துவம் என்று சொன்னால் அதற்கு சம்பந்தப்பட்டது மட்டும்தான் என்று சொல்லி அதை சந்தைப்படுத்துகின்றார்கள். அந்த சந்தை விரிவாக இருக்கின்றது. ஆனால் அதே சந்தையை, அதே இயற்கை மருத்துவ சந்தையை நாம் சரியான வகையிலே பயன்படுத்தினால், சரியான வகையிலே சந்தைப்படுத்தினால் நிச்சயம் இயற்கை மருத்துவம் வெற்றி பெறும். இவைகளுக்கு காரணம் என்ன? இவ்வளவு பேசுகிறோம், இவ்வளவு செய்கிறோம், இவ்வளவு சொல்கிறோம். ஆனால் ஒன்றை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நாம் வீட்டுக்கு செல்கிறோம், உடனே ஒரு தலைவலியோ அல்லது காய்ச்சலோ வருகிறது. இங்கே இயற்கை மருத்துவத்திற்கு எல்லா விதமான அதற்கான மருத்துவம் இருக்கிறது. ஆனால் பக்கத்து தெருவுக்கு போனால் அலோபதி தான் நமக்கு இருக்கிறது. பக்கத்திலே சென்று பார்த்தால் அங்கே அலோபதி கிளினிக் தான் இருக்கிறது. ஆயுர்வேத மருத்துவமனையோ அல்லது சித்த மருத்துவமனையோ அல்லது யுனானி மருத்துவமனையோ அல்லது ஹோமியோபதி இவர்களெல்லாம் இல்லை. ஏனென்றால் சரியான முறையிலே நாம் சந்தைப்படுத்தவில்லை இயற்கை மருத்துவத்தை. இதே பக்கத்து தெருவிலே உடனே நமக்கு அப்படிப்பட்ட அந்த இயற்கை மருத்துவத்தை சார்ந்த மருத்துவ மனைகள் இருந்தால் நிச்சயமாக நாம் அங்கேதான் போவோம். ஆனால் நமக்கு அந்த நிலை இல்லை. அரசாங்கமும் அதற்கு தேவையான வகையிலே உதவி செய்யவில்லை. இனி உதவி செய்ய வேண்டும். எல்லா பக்கங்களிலும் இயற்கை மருத்துவத்தை நாம் வளர்த்தெடுப்பதற்கும் அதற்கு உதவுவதற்கும் எல்லோரும் முன்வர வேண்டும். அப்படி முன்வந்தால் மட்டும்தான் நாம் நம்முடைய சந்தைகளிலே இயற்கை மருத்துவத்தை மேம்படுத்த முடியும், பலப்படுத்த முடியும். சந்தைகளை நாம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற பல இடங்களிலே நாம் இயற்கை மருத்துவத்தை பற்றி பேச வேண்டும். இயற்கை மருத்துவத்தினுடைய மகத்துவத்தை பற்றி சொல்ல வேண்டும். இந்த மகத்துவத்தை சொல்வதற்கு, இந்த மகத்துவத்தை எடுத்து உரைப்பதற்கு இன்றைய தினம் விளம்பரங்கள் தேவைப்படுகின்றது. விளம்பரங்கள் இல்லாமல் வியாபாரம் இல்லை. இந்த விளம்பரங்களை தெரியாமல் செய்தால், இந்த விளம்பரங்களை சரியான முறையில் மக்களுக்கு கொண்டு போய் சேர்ந்தால் தான் இயற்கை மருத்துவம் நம்மிடம் தழைக்கும், பிழைக்கும், வளர்க்கும்.
இவைகளெல்லாம் விட்டுவிட்டு நாம் இயற்கை மருத்துவத்தை காப்போம் காப்போம் என்று சொன்னால் நாம் அதற்கு முன்னெடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் இயற்கை மருத்துவத்தை காக்க முடியும், இயற்கை வேளாண்மையை காக்க முடியும். இது துணை இணை என்று எனக்கு சொன்னார்கள் இந்த நிகழ்ச்சியை பற்றி. இது உண்மையிலே ஒரு துணை இணை தான். துணை இணை என்பது நமக்கு உடல் நலத்திற்கும் வளத்திற்கும் பலத்திற்கும் இவைகளுக்கெல்லாம் பதில் சேர்ப்பது இயற்கை மருத்துவம் தான் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. நான் அலோபதியை நான் குறை சொல்லவில்லை, அல்லது அதற்கு எதிர்ப்பாகவும் நான் இல்லை. அந்தந்த காலகட்டங்களிலே உருவாக்கப்பட்ட போது உருவாக்கப்படுகின்ற நேரத்தில் ஒவ்வொரு விதத்திலும் ஒவ்வொரு பணிகள் ஒவ்வொரு பயன்கள் இருக்கின்றன ஒவ்வொரு மருத்துவத்திலும். ஆனால் இயற்கையிலே நமக்கு கிடைக்கின்றது அல்லவா இந்த இயற்கை மருத்துவம். இதை நாம் ஏன் சரியாக பயன்படுத்தக்கூடாது? இதை நாம் ஏன் சரியாக பயன்படுத்தி நம்முடைய உடல் நலத்தையும் வளத்தையும் நாம் பாதுகாத்துக் கொள்ளக்கூடாது? ஏன் தேவையில்லாமல் ரசாயன கலவைகளை நாம் உட்கொண்டு நம்முடைய உடலை நாம் கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதை மட்டுமே நான் கூறி, இங்கே எம்ஐ லைஃப் ஸ்டைல் அவர்கள் சந்தைப்படுத்துகின்ற இந்த புதிய ஒரு இயற்கை மருத்துவ முறைக்கு அதே போல பல சந்தைப்படுத்துகிறவர்களை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், பல இடங்களிலே இதை பற்றி சொல்லுங்கள், பல இடங்களிலே பேசுங்கள். அதே போல நீங்கள் வந்திருக்கின்றவர்கள் பலருக்கு எடுத்துச் சொல்லுங்கள், இதனுடைய பயன்பாட்டை எடுத்துச் சொல்லுங்கள். அப்பொழுதுதான் இயற்கை மருத்துவத்தினுடைய பயன்பாடு மக்களுக்கு தெரிய வரும். மக்களுக்கு தெரிய வந்தால்தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து இயற்கை மருத்துவத்திலேயே வாழ்ந்த நாம் இன்றைக்கு 200 ஆண்டுகளாக மட்டும்தான் செயற்கை மருத்துவ முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக அத்தனாயிரம் ஆண்டு காலம் இயற்கை மருத்துவத்திலே வாழ்ந்தானே, அதை நாம் மறக்க முடியுமா? இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இயற்கை மருத்துவ முறை என்னவென்று சொன்னால், அது ராமாயணத்திலே கூறப்பட்டது. அந்த ராமாயணத்திலே இந்திரஜித் என்கின்ற மேகநாதன் தன்னுடைய விஷக்கலந்த அம்புகளை பயன்படுத்தியதன் விளைவாக அங்கே அனைவரும் மூர்ச்சையாகி வருகிறார்கள், இறக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்போது சஞ்சீவி மலையில் இருக்கக்கூடிய இயற்கை அந்த மூலிகைகளை கொண்டு வந்தால் இவர்கள் பிழைக்கலாம் என்று சொல்ற நேரத்திலே அது என்னவென்று தெரியாமல் அந்த சஞ்சீவி மலையை தேர்ந்தெடுத்து வந்த அனுமன் அந்த கொண்டு வந்தார். அந்த இயற்கை மூலிகை கலந்த காற்றிலே அவர்கள் உயிர் பெற்றார்கள் என்கின்ற வரலாறு. வரலாற்றிலே இயற்கை மூலிகை தான் நாம் பயன்படுத்தி மிகச் சிறப்பாக வாழ்ந்திருக்கிறோம். ஏன் அதை தொடரக்கூடாது? ஏன் நம்முடைய வளமையை நாம் விட்டுக் கொடுக்க வேண்டும்? அது மட்டுமல்ல, சித்த மருத்துவம் என்பது தமிழர்களுடைய வாழ்வியலை சார்ந்தது. அந்த மருத்துவத்தை நாம் விட்டுக் கொடுக்கக்கூடாது, அதை நாம் போற்ற வேண்டும், அதை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அதை அழித்துவிடும். ஆகவே அந்த மருத்துவத்துறையை நாம் பாதுகாக்க வேண்டும். ஒன்றை சொல்கிறேன், இன்றைக்கு உலகத்திலேயே நவபாசன சிலை இன்றைக்கு செய்திருக்கிறார் ஒரு சித்தர். எங்கேயாவது அதை போல செய்திருக்கிறாங்களா? உலகத்தில் நவபாசன சிலையை நீங்க பார்த்திருக்கீங்களா? முருகர் சிலையை செஞ்சிருக்கிறாங்க. ஏன்?
அந்த அளவுக்கு சித்த மருத்துவத்தில் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள், திறமையோடு வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த திறமையை நாம் மறந்து விட்டோம். அந்த வாழ்வியலிலே நாம் தவறி கொண்டிருக்கிறோம். அதை போன்ற இயற்கை சூழ்ந்த, இயற்கையை சார்ந்த வாழ்வியலை நாம் தொடர வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.